Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நாற்பத்தி அஞ்சு இன்ச்சு உடம்பு சுற்றளவுள்ள ப்ளவுஸுக்கு கிராஸ் பீஸில் ஃப்ரண்ட்டு கப் ஷேப் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கப் ஷேப்புக்கு பாயிண்ட் மார்க் பண்ணி வச்சுருக்கிறத எப்படி இந்த டாட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மெயின் பீஸ் துணியோட உள் பகுதியில் மேல் பகுதியில் நம்ம லைனிங் துணியை வச்சுக்கிடணும். மெயின் பீஸ் துணி மேலே வரும்படியாக கரெக்டாக வலது பக்கம் அளவையும் இடது பக்கத்துக்குள்ளே அந்த துணியையும் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி செட் பண்ணி கரெக்டாக எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம செட் பண்ணும்போது மெயின் பீஸ் துணி மேல் பகுதியில் வரும்படியாகவும் பாருங்கள், இந்த மெயின் பீஸ் துணி டிசைன் வந்து கரெக்டாக நல்ல பக்கம் பார்த்து தான் நம்ம கரெக்டாக செட் பண்ணணும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே பாயிண்ட் மார்க் பண்ணி வச்சுருக்கிற இந்த கப் ஷேப்புக்குள்ளே டாட்டை வந்து ஃபஸ்ட்டில் ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டில் மெயின் பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இந்த மெயின் பீஸோட மொத்த அகலம் மூணு இன்ச்சு, மொத்த உயரம் மூணு இன்ச்சு. அந்த மூணு இன்ச்சை நம்ம ரெண்டாம் மடக்கி ஒன்றரை இன்ச்சு ஒரு பக்கத்துக்கு வரும்படியாக இந்த மூணு இன்ச்சு உயரத்துக்கு டாட் வந்து ஜாயின் பண்ணி தைச்சிட்ருக்குறோம். பாருங்கள், இப்போ மெயின் பீஸ் டாட்டு நம்ம நீட்டாக தைச்சாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த ஆம்கோல் டாட்டு தைக்கணும். இந்த ஆம்கோல் டாட்டோட அகலம் முக்கால் இன்ச்சு, நீளம் ஓப்பன் டாட்டுக்கு நேர் நம்ம நீட்டாக பாயிண்ட் மார்க் பண்ணி கொண்டு முடிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம தைக்கணும். தைக்கும்போது இந்த முக்கால் இன்ச்சை ரெண்டாக போல்டிங் பண்ணி நீட்டாக பாருங்கள், பாயிண்ட் மார்க் பண்ணி வச்சுருக்கிறத அந்த முக்கால் இன்ச்சை ரெண்டாக போல்டிங் பண்ணி இந்த ஓப்பன் டாட்டுக்கு நேர் கொண்டு ஷார்ப்பாக கொண்டு விடணும். இந்த மாதிரி விடும்போது தான் நம்மளுக்கு இந்த கப் ஷேப் வந்து நீட்டாக டஃப்பாக அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த ஆம்கோல் டாட்டுக்கு நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கிடலாம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஓப்பன் சைடு டாட் போடணும். இந்த ஓப்பன் சைடு டாட் போடுறதுக்கு முந்தி மிஷினில் நூல் அத்துட்டு, இந்த நூல் எதனால் அக்குறது அப்படின்னு பார்த்தா நம்ம பாபினுக்கும் இந்த மிஷினில் அந்த ட்ராக்கில் நம்ம ஊசியில் போடுற நூலுக்கும் கொஞ்சம் கரெக்டாக நம்ம வந்து பாபினில் நூல் சுற்றணும். இது அந்த மாதிரி இல்லாமல் பாபினில் டைட்டாகவும் இந்த ட்ராக்கில் வந்து அந்த நூல் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூட இருந்தாலும் அடிக்கடி நூல் அற்று போகும். நூல் அத்துட்டு அப்படின்னு நம்ம நூல்கிட்ட கோபம் படக்கூடாது. நம்ம தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கரெக்டாக நூல் போட்டு எடுக்கணும். அடுத்ததாக பாருங்கள், அதே மாதிரி நம்ம தைக்கும்போது எந்த இடத்துல நூல் இடையில அற்று போச்சுன்னா அந்த இடையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாமல் அந்த இடையில உள்ள தையலை பிரிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டில் இருந்தே நம்ம ஜாயின் பண்ணி தைக்கும்போது அந்த தையலோட ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஆம்கோல் டாட்டு நம்ம போட்டாச்சு. அடுத்ததாக ஓப்பன் டாட் போடணும். இந்த ஓப்பன் டாட்டோட அளவு முக்கால் இன்ச்சு, அடுத்தது ரெண்டே முக்கால் இன்ச்சு நீளம். அகலம் முக்கால் இன்ச்சு, நீளம் ரெண்டே முக்கால் இன்ச்சு போட்டு நீட்டாக ஷார்ப்பாக கொண்டு தைச்சிட வேண்டியதுதான். அடுத்ததாக பாருங்கள், ஓப்பன் டாட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிறத நீட்டாக தைச்சிடலாம். தைக்கும்போது நம்ம இந்த துணியை மெயின் பீஸ் துணியையும் லைனிங் துணியும் பதிச்சு தைக்காததுனால அளவு வந்து கரெக்டாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டில் நம்ம எடுத்த உடனே பதிச்சு தைச்சாலும் போதும், இல்லைனா பின் பண்ணி தைச்சாலும் நீட்டாக இருக்கும். ஆனால் நான் இப்போ வந்து பின் பண்ணி எதுவுமே தைக்காமல் நார்மலாகவே தைச்சிட்ருக்கேன். பாருங்கள், இப்போது வலது பக்கம் கப் ஷேப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ப்ளவுஸுக்கு உள்ள கப் ஷேப்பு க்ராஸ் கட்டிங்கில் நம்ம கட் பண்ணியிருக்கனால அந்த கப்பு வந்து எவ்வளோ அழகாக டஃப்பாக நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த கிராஸ் பீஸில் தைக்கிற கப் ஷேப்பு ரொம்ப நீட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்களும் ஒருக்கா இதே மாதிரி தைச்சி பாருங்கள். நிறைய பேர் நார்மல் கப் ஷேப் தான் கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து இந்த கிராஸ் பீஸு கப் ஷேப் வந்து தைச்சி கேட்பாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஏற்கனவே வலது பக்கம் தைச்சாச்சு, அடுத்தது இடது பக்கம் தைக்கணும். நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து இப்படி தனித்தனியாக கட் பண்ண மாட்டோம். ஷோல்டர் வந்து முன்துண்டும் பின்துண்டும் கரெக்டாக ஜாயின் பண்ணி இருக்கும். இது வந்து கிராஸ் பீஸில் தனித்தனியாக கட் பண்ணுறதுனால நம்ம இப்போ முன்துண்டு தனியாக பின்துண்டு தனியாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். அடுத்தது இடது பக்க அளவுக்கு அதே மாதிரி தான் வலது பக்க அளவுக்கு ரெண்டுமே ஒரே அளவு தானே நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் டாட் எப்படி போட்டிருக்கோமோ அதே இடத்துல தான் நம்ம தைக்கணும். தைக்கும்போது நம்ம அந்த துணி இழுக்க எதுவுமே செய்யக்கூடாது. நார்மலாக அந்த ட்ராக் எவ்வளோ போகுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம தைக்கணும். பாருங்கள், இப்போ இந்த மெயின் டாட் வந்து நம்ம தைச்சாச்சு. இந்த மெயின் டாட் வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த பகுதியில் உள்ள டாட்டு தான் மெயின் டாட்டு. பாருங்கள், இந்த மெயின் டாட் தைச்ச உடனே அந்த கப்போட ஷேப்பும் நீட்டாக தெரியுது நமக்கு. அடுத்ததாக ஓப்பன் டாட். இந்த ஓப்பன் டாட் எந்த இடத்துல மார்க் பண்ணுவோன்னா, கழுத்து இறக்கத்துக்கும் இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு கட் பண்ணுவோம்ல, அந்த இடத்தோட சென்டரில் தான் நம்ம ஓப்பன் டாட் வந்து மார்க் பண்ணியிருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ThangamWorld சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான், மறக்காமல் பாருங்கள். நம்ம ThangamWorld சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம ThangamWorld சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. இதே மாதிரி என்றைக்குமே நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்ததாக ஆம்கோல் டாட்டு நம்ம போட்டுற வேண்டியதான். இந்த ஆம்கோல் டாட்டு எப்போவுமே மறக்காமல் நம்ம ரெண்டு தையல் போட்டுறணும். நேர் பீஸில் நம்ம தைச்சாலும் சரி தான், கிராஸ் பீஸில் தைச்சாலும் சரி தான். இதான கிராஸ் பீஸில் தான் நம்ம அந்த டாட் போட்டுட்ருக்குறோம்.
துணியில் இந்த cup shape main dot, open dot, அடுத்தது ஆம்கோல் டாட்டு மூணுமே போட்டாச்சு. போட்ட பிறகு பாருங்கள், இந்த கப் ஷேப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சூப்பராக இருக்கும் போடுறதுக்கு. இந்த ப்ளவுஸ் போட்டாலே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு ப்ளவுஸுமே நல்லா தான் இருக்கும். நார்மல் ப்ளவுஸும் க இந்த கிராஸ் பீஸில் தைக்கிற இந்த கப் ஷேப்பும். ஆனால் இந்த கிராஸ் பீஸ் கப் ஷேப்பு நீங்கள் போட்டு பாருங்கள், ரெண்டுக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக நம்ம மெயின் பீஸ் பக்கம் எல்லா அளவும் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணணும். ஓப்பன் சைடில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். செக் பண்ண பிறகு அந்த மெயின் டாட் பக்கம் நீட்டாக எடுத்து வச்சு அளவை செக் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவை செக் பண்ணும்போது அளவு கரெக்டாக இருக்குது. இந்த மெயின் டாட் நம்ம அளவு வச்சதுலேருந்து தைக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன வரும், கால் இன்ச்சு வித்தியாசம். அந்த கால் இன்ச்சை ஆஃப் ரவுண்டு மாடலில் நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி தைப்பீங்களா, வேறு மெத்தடில் தைப்பீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், இப்போ நீட்டாக நம்ம நாற்பத்தி அஞ்சு இன்ச்சு உடம்பு சுற்றளவுள்ள ப்ளவுஸுக்குள்ளே முன் கப் ஷேப்பு நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், தைச்சி முடித்த பிறகு இந்த கப் ஷேப்பு எப்படி இருக்குது, இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் முன் துண்டு டிசைனும் பின் துண்டு டிசைனும் பார்க்குறப்பவே தெரியுது முன் துண்டில் நம்ம கிராஸ் பீஸ் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.